பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
நாகடி எத்தனை ரீலுங்க?
என்னைக்கு சினிமா காமிக்கிறாங்க, நாகனி காமிக்கிறோம். எத்தனை அடி காலியா?
எத்தனை அடிங்க?
6 அடி.
6 அடி தானா?
6 அடிக்கு மேலே தூடு கோச்சுது போயா. எனக்கு ஒரு சீட்டு கொடுப்பா. முதல்ல காசு வைய, விட்டா சத்தம் சிந்து பாடுவியா?
மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? சோறு மறந்தையா? போயா.
கேனைய
தம்பி
அண்ணா கும்பிடு கும்பிடுங்க.
ஜனங்களை ஏமாத்தி இங்க என்ன வசூல் பண்ற?
ஷோ கொட்டாயிங்க, நாகனி காட்டுங்க.
நாகனியா?
ஆமாங்க, அது பெரிய நாகனிங்க, நல்ல செட்டப்புங்க.
அது இருக்கட்டும், இது யாரு நடத்துறது, இது யாரு உள்ள உள்ள விட்டது?
நடத்துறவரு அவருங்க.
ஐயோ,
பர்மிஷன் பக்கத்துல இருக்கவங்க
காட்டி கொடுத்துட்டானே. எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
சங்கண்ணா, என்ன இது?
வந்து வந்து
என்ன வந்து நாகக்கண்ணிங்க?
என்ன நாகனி சோகனின்னு இது என்ன சண்டையா சர்க்கஸ் கூடாமா?
ஐயோ, சண்டையும் இல்ல சர்க்கஸ் கூடாரம் இல்லைங்க. நான் கன்னியாகுமரி பாறையில படுத்துட்டு இருந்தேன்னா தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த நாகண்ணிக்கு இல்லைங்க, நாகண்ணிங்க இது என் பக்கத்தால படுத்துட்டு இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, ஊர் மக்களும் பாக்கட்டுன்னு இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படி என்ன அதிசயமா நாகனி அது? நம்மளும் தான் பார்த்துப்படுவோமே. யோ அடாடாடாடாடா, ஏனுங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஆனா இந்த மாதிரி நாகனிங்க அழுகுன முட்டை சாப்பிட்டா ஆயுசு கட்டிங்க. என்ற சார்புல உங்க நாகனிக்கு நான் விருந்து வைக்கிறேன். நீங்க போய் 5 முட்டை நல்ல அழுகுன முட்டை வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க.
5 முட்டை போதுமா?
எதுக்கும் 5 சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
சரி.
இந்த இடத்த விட்டு நகர்ந்தீங்க நாகனியை தூக்கி நடுக்கடலை வீசி போடுவாங்க. அப்புறம் எத்தனை வலை வீசினா கிடைக்காதுங்க. வசூல் பண்றாங்களா வசூல். இந்த பாருங்க, இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு 2 ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க. இவங்களுக்கு நான் ஒரு வித்த காட்ட போறேனுங்க. நீங்க எல்லாம் நாகனிய பார்க்கணும். எல்லாரும் இலவசமாவே பார்க்கலாங்க. நீங்க ஏனுங்க நாகனி தேடி போகணும்? அந்த நாகனி உங்களை தேடி வருது பாருங்க.
முட்டை ரெடி.
இது என்ன கரகம் தானே?
நீங்க அழுகுற முட்டை கட்டுங்க.
அதுக்கா இப்படியா?
Only 6 months back.
அந்த வையே, தள்ளு தள்ளு.
சாப்பிடு. ஆ
ஐயோ வேணாம்.
நாகனி, மூச்சு மட்டும் குடிமா, ஏன் முகம் சொல்லிக்கிற? சாப்பிடு. ஆ ஆ சும்மா கூச்சப்படாம குடி. யாருக்கிட்ட வந்தவங்க ஜாலக்கெல்லாம் காட்டுறீங்க? குடி. ஏய் ஏய், எங்க ஓடுற?
சொல்லுவியா?
சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுவியா?
சங்கு சங்கு நிறுத்துங்க.
வாங்கண்ணே.
பாவம், அவர் வளையக்காரரு, அவரை போட்டு ஏன் அடிக்கிறீங்க?
அண்ணா இது என்னண்ணே?
50 ரூபா.
அண்ணே இந்த நோட்டை இவன் கிழிஞ்சு போயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன், அழுக்காயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன்.
ஆ ஆ
அண்ணே இது ஒரு மாதிரி கோயம்புத்தூர் நோட்டாட்டு இருக்கு சொன்னா ஒத்துக்குவேன்.
சரி.
அண்ணே இந்த நோட்டு செல்லாது சொல்றான் அவன்.
இப்படி இருந்துச்சுன்னா செல்லான்னு சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுங்கண்ணே.
அண்ணே இத செல்லாதுன்னு சொல்ற உரிமை இந்த இந்தியாவிலேயே ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்குது.
யாருக்கு?
இதுல கையெழுத்து போட்டிருக்கிறாரு ரிசர்வ் பேங்க் கவர்னர், அவருக்கு தான் இருக்குது. இவன் எப்படி சொல்லாத?
ஆமா ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நாம செல்லாதுன்னு சொல்லக்கூடாது. நோட்டு விஷயத்துல சரியா இருக்க உங்ககிட்ட சந்தா வசூல் பண்ற பொறுப்பை ஒப்படைச்சு தப்பே இல்லைங்க.
அப்ப இந்த மாசம் சம்பளத்தை கூட்டி கொடுப்பீங்களா?
சில்லறை காசா கொடுப்பேன்.
ஏன்?
அப்பதானே அழுக்கா இருக்கு கிழிஞ்சிருக்கு செல்லாதுன்னு சொல்ல மாட்டீங்க. ஆமா, இது யார் நோட்டுது?
என்னதுண்ணே?
இந்தாங்க,
ரொம்ப நல்லதுண்ணே.
நீங்க போங்க. வசூலை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து சேருங்க. அது எதுக்கு சடவு எடுக்கிறீங்க?
அண்ணா அண்ணா அண்ணா, உங்களை எங்க தானே தேடுறது?
ஏன்?
நேத்து நீங்க கொடுத்த 5 ரூபாய் நோட்டுல நடுசென்டர்ல ஓட்டை இருக்குன்னு செல்லாட்டாங்கண்ணே.
ஏண்டா மனுஷ உடம்புல அங்கங்க 9 ஓட்டம் இருக்குது, அத பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு ரூபா நோட்ல ஒரு ஓட்டை அதை கேட்க வந்துட்டே.
அம்மா அண்ணே அடிக்காதீங்க, விட்டுருங்க அண்ணே, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அண்ணே, நான் அசலூர்காரண்ணே.
அசலூர் காரணா அப்படி கேட்கறதுக்கு ஆளே இல்ல.
அம்மா
என்ன இது? ஒன்ற அப்பனுக்கும் உனக்கும் வேற வேலை இல்லையாக்கும். சந்தையில வந்து இது மாதிரி சூது நடத்தக்கூடாதுன்னு பல முறை சொல்லிக்கணும்ல. என்ன என்ன திருத்தனமா போடுறாங்க?
அண்ணா திருட்டுத்தனமா போடுறாங்கண்ணே.
எல்லாம் நீங்க தான் காரணம். இந்த பாரு, ஒழுங்கா மறுவாதையா கடையை நீங்க காலி பண்றியா இல்ல நான் காலி பண்ணட்டுமா?
வளையம் போட்டு தானே?
வளையம் போட்டா
ஏன் இவரு போட மாட்டாரா?
எங்க போட சொல்ல பாக்கலாம். இவர் மட்டும் இன்னைக்கு வளையம் போட்டு என் கடையை காலி பண்ணட்டும், நான் இப்பவே தொழில மாத்திக்கிறேன்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
அண்ணே பொம்பளை தான் ஆம்பளைய திருத்துவா. இப்ப நீங்க பொம்பளைய திருத்த வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, நல்லா விட்டுறாதீங்க.
அதுக்காக என்ன வளையம் போட சொல்றீங்களா?
சூதார சொல்லுண்ணே, இந்த சவால ஜெயிங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வளையம் போறீங்களாக்கும்.
அதே வளையம் தான் அம்மனை வளையத்தை எடுத்து கொடு. சோப்பு போட்டாச்சு, பவுடர் பூசியாச்சு.
Scent அடிச்சாச்சு, குங்குமம் வச்சாச்சு.
இன்னும் போடவே இல்லையே.
அண்ணா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயோ
குங்குமம் பிக்ஸ் ஆச்சு.
அப்பா போச்சு.
கதை முடிஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ அப்பா.
என்ன ஐயோ அப்பா அம்மா மாட்டாப்பான்னு போட்டது போட்டதான். சங்கு எல்லா பொருளையும் வாரி வளைச்சு சாக்கில் கட்டுங்க, கொண்டு போயிருவோம்.
சரி.
கோவிந்தா. ஏன்பா கண்டிப்பா ஊரை விட்டு போய் தான் ஆகணுமா?
சத்தியமா எனக்கு இதுல இஷ்டம் இல்லம்மா. ஆனா காலத்தின் கட்டாயம் நம்ம போய் தான் ஆகணும். வேற என்ன பண்றது?
டேய் நீயாவது சொல்லண்டா.
அவன் எப்படி சொல்லுவான்? அவன் தான் இந்த ஒரு பெரிய பண்ணையாராட்ட கை வீசி நடந்து வந்துட்டு இருக்கிறானே.
அத வேலையை பாரு.
ப ட இம். கால் போட்டாதான் பாடம். கால் மேல கால் போடுறது இல்ல, பாக்கு பக்கத்துல கால் போட்டாதான் பாடம். பா இட் ட இம். சொல்லுங்க. ஏன் அங்க போய் உட்காந்தீங்க?
Co education teacher.
முதல்ல உங்க இடத்துக்கு போங்க. ஐயா கண்ணு இங்க கொஞ்சம் வாங்கல.
டீச்சர், என்னங்க டீச்சர்?
அந்த ஆபீசர் அப்பல இருந்து இங்கேயே பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பாடம் நடத்த கூச்சமா இருக்கு. அவரை கொஞ்சம் அந்த பக்கம் போக சொல்றீங்களா?
இவ்வளவு தானே, இப்ப பாருங்க. டேய்,
நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டாம்.
ஓ அப்படி ஒண்ணு இருக்குதோ? ஏப்பன நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்குதா? ஏதோ நாங்க அஞ்சாறு கெல்டு கட்டி காலங்கட்ட காலத்துல படிச்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம். அந்த மணியும் பெரிய மனுஷன் பண்ணி சொல்லி கொடுக்குது. இதை பாருப்பனு, அந்த மணிக்கு ரொம்ப கூச்ச சுபாவம். நீ பாட்டுல இங்க நின்னு கடிச்சு மென்னு முழுங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மணி எப்படி எங்களுக்கு பாடம் நடத்த? இது பாரப்பனு, நீ இங்க நின்னு எங்க படிப்புக்கு வேட்டு கீட்டு வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடாத. என்ன திருதிருன்னு முழிக்கிற? புரியலையாக்கு? Can't you understand? You seems to be educated. What I say, some old people like me came here to learn in our old age. She generously accepted to teach us. You see, our teacher is very shy type. If you often disturb her with your romantic looks, how she will take the class with full concentration? Have you decided to close our education and send us home? Come on, answer me, yeah. என்ன இப்படி பிச்சு வளரணும்னு பாக்குறியா? நான் சின்ன வயசுலயே வெள்ளைக்காரங்கிட்ட சமையல்காரனா சேர்ந்துட்டேன். இங்கிலீஷ் எனக்கு அத்துப்படி. ஏதோ கடைசி காலத்துலயாவது தாய்மொழியை கத்துக்கலாம்னு தான் இங்க வந்து சேர்ந்திருக்கிறேன். அதை கெடுத்து போடாத அப்பனு, உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் ஜாமி. இன்னும் ஏன் இங்க நின்னு பெறாக் பாத்துட்டு இருக்கிறேன்? Go man. All issues discussed at India Pakistan talks.
அம்மணி, இதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை விட்டா வேற சந்தர்ப்பமே கிடைக்காது. இதை கண்டு நல்லா பொழைச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமாப்பா, இப்படி ஒரு நல்ல காலம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. யாரை எதிரின்னு நினைச்சிட்டு இருந்தோமோ அவரே நம்ம பொழப்புக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்காரு இல்லப்பா?
என்ன?
அது ஒண்ணும் இல்லைங்க. வாமா வந்து வியாபாரத்தை பாரு, எல்லாம் ஒன்னா சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். நான் என்ன கண்டுக்குவா போறேன்?
வியாபாரம்லாம் எப்படி நடக்குதுங்க? உங்களை தாங்க.
நீங்க வச்சு கொடுத்த கடை பேரும் புகழுமா அமோகமா நடக்குது. போட பாருங்க.
வேலன் சுந்தரி காய்கறி கடை. வேலன் நீங்க, சுந்தரி
என் பொண்ணுங்க. கூட்டுறவு பண்டகசாலை முறையில் நடக்குதுங்க.
ஏங்க இப்படி ரெண்டு பேரும் சேர்த்து எழுதுன போர்டை வச்சு வியாபாரம் பண்ணா மத்தவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களா?
மத்தவங்க தப்பா நினைச்சா நினைச்சிட்டு போகட்டுங்க. என் பொண்ணு தப்பா நினைக்கலையே.
அதானுங்க பயமா இருக்கு. முதல்ல போர்டை கழட்டுங்க.
என்ன பார்த்து சும்மா நிக்கிறீங்க? என் பொண்ணு மிளகாய் கடிச்சிருச்சுங்க.
நான் என்ன பண்றதுங்க?
ஏதாவது பண்ணுங்க. சும்மா நின்னுட்டு இருந்தா எப்படி?
உங்க பொண்ணு தனி நீங்களே காட்டுங்க.
தனி இல்ல தனியாட்ட சொல்லிட்டு போறாரு. இது என்ன என் பொண்ணா மாடா?
அண்ணன் தான் கேட்ட சொல்லணும்.
அப்ப உனக்கு சுய புத்தியே கிடையாதா?
அதையும் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அவர் கூட வந்தவன் இவ்வளவு வித்து போனவனா இருக்கிறானே. ஏமா மாங்காய் கடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாம மிளகாய் கடிச்சிருந்தீங்கன்னா நம்ம எப்பதான் விருத்தி ஆகிறது?
அடுத்த தடவை கடிக்கும் போது கரெக்டா கடிக்கிறேன்ப்பா.
பண்ணது தப்புதான், தெரியாம வியாபாரம் பண்ணிட்டேன். நான் புள்ள குட்டிக்காரன், என்னை இப்படியே விட்டுருமா, இந்த ஊர் பக்கமே தலை காட்ட மாட்டேன்.
யோ சும்மா புலம்பாத.
என்ன கூட்டமா வர்றாங்க?
அதான் அண்ணனே வந்துட்டாரே.
ஓஹோ, இவர்கிட்ட தான் சொல்ல போறீங்களா?
என்ன ஒரே கூட்டமா வந்திருக்கீங்க? டொனேஷனா?
No no tension. You see this bangle seller created a problem to this.
தமிழ்ல சொல்லு.
இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைங்க.
இந்த பொண்ணுனால ஏகப்பட்ட பிரச்சனை, இதுக்கே பிரச்சனையா?
பிரச்சனை எனக்குங்க.
என்னன்னு சொல்லுங்க.
நீ சும்மாரியா, நான் சொல்றேன். புதுசா வளையல் போடணும்னு நினைச்சேன். இந்த ஆளு கிட்ட சொன்னேன். எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த ஆளு என் கைய தொடலாம்.
வளையல்காரன் கையை பிடிச்சு போடாம கழுத்தையா பிடிச்சு போடுவான்.
அது நெக்லஸ் போடும்போது.
நீங்க சும்மா இருங்க.
சரி.
ஒரு வயசு பொண்ணு கைய ஒரு ஆம்பளை எப்படிங்க தொடலாம்? இது என் மான பிரச்சனை.
இந்த பாருமா, வைத்தியம் பண்றவனும் வளையல் போடுறவனும் தொடாம எப்படி சொல்லி பார்க்க முடியும்?
யோ, அதெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது. வளையல் போடுறவனா இருந்தாலும் சரி, வைத்தியம் பாக்குறவனா இருந்தாலும் சரி, ஏன் கைய தொடவே கூடாது, புரிஞ்சுதா?
அப்ப இந்த பிரச்சனை தீர்க்கவே முடியாது போ.
ஏயா, அன்னைக்கு நீ எதையுமே தொடாம என் பொருள் மேல வளையம் போட்டு என் கடையில காலி பண்ணல.
அது பொருளுமா, நீ பொண்ணல்ல.
பொண்ணா இருந்தாலும் கைய பிடிக்காம வளையல் போடணும். அவன் தான் ஆம்பளை.
அப்போ இவரு உன் கைய பிடிக்காம வளையல் போட்டுட்டாருன்னா இவர் ஆம்பளைன்னு நீ ஒத்துக்கிற? ஆட போட்டுட்டாருமா, என்ன பண்ணுவ?
அப்படின்னா அவருக்கு பொண்டாட்டி ஆடுவேன்.
வளையல் எங்கப்பா?
சங்கு, வளையல போட்டா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது. நீங்க பாட்டுக்கு வளையல் எடுக்கிறீங்க. இந்த பாருங்க, அந்த பொண்ணு ஏதோ வில்லங்கத்தோட வந்திருக்குது. நாம எதுலயே மாட்டிக்காம கப்புன்னு ஓடி போயிருவோம்.
அது இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்து சவால் விடுது. இதை நாம சமாளிக்கல, நம்ம கௌரவம் என்ன ஆவறது?
வளையல போட கல்யாணம் பண்ணும்ல,
கௌரவம் நிக்குமே.
ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கே.
இதுல ஒரு குழப்பமும் இல்ல.
நான் உங்களுக்கு சொல்ல, எனக்கு சொல்லிக்கிறேன்.
நீங்க ஏன் குழம்புறீங்க? கௌரவம் தான் முக்கியம் ஆமா,
அப்படிங்கிறீங்க.
சரி, இன்னைக்கு எப்படி போட்டுறேன், வளர விடுமா?
குடியா. இந்த சவால்ல மட்டும் நீ ஜெயிச்சிட்ட, நீ தான் என் புருஷன்.
முத்துன தேங்காய பறிச்சு போடு, ஏலச பறிச்சு போட்டுனா அவ்வளவுதான். என்ன பண்ற நீ?
மரம் ஏறுறங்க.
ஆமா, அந்த ஆளோட சுத்திக்கிட்டு இருந்தவன் தானே நீ?
ஆனா அந்த ஆளு வேலை வெட்டி இல்லாம இருக்கான். நீங்க மனசு வச்சீங்கன்னா நான் மரம் ஏறி பொழைச்சுக்கணுங்க.
ஆமா, உனக்கு மரம் ஏறி பழக்கம் இருக்கா?
ஓ, எவ்வளவு மரம் ஏறி இருக்கிறேன், அந்த ஆளோட சேர்ந்து எவ்வளவு திருடி இருக்கிறேன். நம்ம மட்டும் திருட மாட்டேங்க, நான் பிறவி யோகியனுங்க.
எனக்கு ஆளுங்க பத்தா குறையா தான் இருக்குது. கூலி விவரத்தையெல்லாம் ஒழுங்கா பேசி முடிச்சுக்குவான். ஒரு மரத்துக்கு 1 ரூபா கூலி.
1 ரூபாயா?
சொல்லுவியா?
ஏன் இந்த ஆளை அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க?
1 ரூபா கூலிய காரி துப்புறாங்க அவன்.
நீங்க தான் கூட்டி கொடுத்தா அண்ணா.
ஏண்டா என் மூஞ்சிய பார்த்தா கூட்டி கொடுக்குற மாதிரியே இருக்கு.
ஐயா
மொத்த ரூபாய கேவலமா பேசிட்டானே இந்த பேய்.
ஐயா, இங்கேயும் நோட்டு பிரச்சனையா?
இவன் நோட்டை கேவலமா பேசலன்னு இந்த நாட்டையே கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறான்.
அப்படி என்னதான் பேசுன?
அது வந்து
நீ பேசாத, நான் சொல்றேன்டா. அட 50 ரூபாய் நோட்டை தூக்கி எறிங்க, 100 ரூபாய் நோட்டை போட்டு மிதிங்க, 500 ரூபாய் நோட்டை காத்துல பறக்க விடுங்க. நான் ஏன்னு கேட்க மாட்டேன். நல்லா பாருங்க, எல்லா நோட்டுலையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு தான் பிரிண்ட் பண்ணிருக்கேன். ஆனா 1 ரூபாயில மட்டும்தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு பிரிண்ட் பண்ணிருக்கேன். 1 ரூபாய் நோட்டை மதிக்காதவன் இந்த நாட்டையே மதிக்காதவன். எவன் 1 ரூபாய் நோட்டை மதிக்கிறானோ அவன்தான் இந்தியன்.
ஆமா, இதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
அண்ணா, நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன், ஆனா எங்க இருக்கேன். ஏன்? நான் ஒரு இந்தியன்.
ஆமா ஆமா ஆமா, இவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா சம்பளம் நிறைய கூட்டி கொடுக்கணுங்க.
நன்றி அண்ணே.
நாளையில இருந்து 1 ரூபா கூட்டி தரணுங்க.
ஸ்டாப் ஸ்டாப். சங்கு சங்கு சங்கு, எதுக்கு இந்த ஆள் இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிற?
எப்படி அவன் சொல்லலாம்?
அப்படி என்னதான் சொன்னா?
அதை என் வாயால் சொல்ல மாட்டேன்.
சரி, நீ உன் வாயால சொல்லு.
சொல்லுவான் அவன்? சொல்லிடுவான் அவன்? சொல்லுவானே.
சொல்லக்கூடாதுதான், ஆனா சொல்லுவேன்.
சொல்லியா?
மனுஷனோட ஆரம்ப காலத்தை பத்தி சொன்னுங்க. சொன்ன உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
மனுஷனுடைய ஆரம்பமா? அப்படி என்னதான் சொன்ன?
See there.
ஓ, மங்கி. அடடடடடே, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் சொன்னானா?
நீ சொல்ல ஆரம்பிச்சியா?
Don't beat me.
எப்படி சொல்லலாம்?
Leave me.
எப்படி சொல்லலாம்? சொல்லலாமா நீ?
நான் அப்படி தப்பா ஐயோ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
சொல்லுவியாடா? டேய், சொல்லுவியா?
சொன்னது தானே சொன்னேன்.
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா.
டேய்,
ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை போட்டு அடிக்கிறீங்க? ஆதி மனுஷன் மாதிரி.
ஆதி மனுஷன் மாதிரியா?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொல்றாரு.
ஆளாளு சொல்ல ஆரம்பிச்சீங்களா?
ஐயோ.
நிறுத்து.
அப்படி நாங்க என்னங்க தப்பு பண்ணிட்டோம்?
அப்படி கேளுங்கடா. குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனுஷன்னா இப்ப இருக்கிற குரங்கெல்லாம் ஏன்டா மனுஷனா மாறல? போயிட்டானுங்களா? நானும் என்னுடைய சர்வீஸ்ல இந்த குரங்குடைய தாத்தாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதனுடைய அப்பாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மனுஷனாக கூட மாற வேண்டாம், அட்லீஸ்ட் குழந்தையாவது ஆகக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், இனிமே யாராவது குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொன்னா நான் குரங்காயிருவேன். என்னடா அது என்ன பாட்டு?
பாட்டு? குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், கருத்தான பாட்டு.
ஏண்டா துண்டு போட்டா கருத்துன்னு சொல்லுவீங்களா? என்ன பாட்டுன்னு சொன்ன?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். ஐயோ!
பாட்டு கேட்கறாங்களா? குரங்கு கழுதுன்ட்டேன். நல்ல பாட்டு கேட்க மாட்டானுங்க. ஐயோ.